நல்ல பாம்பை வளர்த்த துணை நடிகர் சிக்கிய சம்பவத்தை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
சில நாட்களுக்கு முன்னதாக டிடிஎஃப் வாசன் வீட்டில் பாம்பு வளர்த்த வீடியோ வைரலாகி சர்ச்சையானது. இதைத் தொடர்ந்து அவர் கூண்டு வாங்கிய கடையை கூண்டோடு காலி செய்தது வனத்துறை. அதோடு டிடிஎஃப் வளர்த்த பாம்பு குறித்தும் விசாரித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் வாசனின் ஃபாரின் பப்பிக்கு போட்டியாக ராமநாதபுரத்தில் ஒருவர் நாட்டு நல்ல பாம்பை பெட்டாக வளர்த்து கொத்தாக கைதாகியிருக்கிறார். கோழி கூண்டுக்குள் இரண்டு சீரும் பாம்புகளை பால், முட்டை கொடுத்து பராமரித்து வந்தவரின் பின்னணியை தேடினோம். ராமநாதபுரம் மாவட்டம் பழப்பச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். திமுகவின் ஆன்மீக அணியின் நிர்வாகியாக இருந்து வரும் இவர் காஞ்சனா உட்பட சில திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு திமுக ஆளுநர் சர்ச்சை எழுந்தபோது ஆளுநர் RN ரவிக்கு கண்டனங்களை தெரிவித்து திமுக சார்பில் போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அப்போது ராஜேந்திரன் உடுக்கை அடித்து குறி சொல்வது போல ஆளுநருக்கு கண்டனங்களை பதிவு செய்திருந்தார். அந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் செய்தி சேகரிப்பதற்காக செய்தியாளர்கள் ராஜேந்திரனின் தோட்டத்து வீட்டிற்கு சென்றபோது அங்கிருந்த ஒரு கோழி கூண்டுக்குள் பாம்பு இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயிருக்கிறார்கள். கோழியை பிடிக்க வந்த பாம்பு கூண்டுக்குள் மாட்டிக்கொண்டதோ என்றுதான் முதலில் நினைத்திருக்கிறார்கள். ஆனால் ராஜேந்திரனோ இது எனது செல்லப்பிள்ளை சின்னவன் என அறிமுகம் செய்திருக்கிறார். என்னது, இவன் சின்னவனா என அதிர்ந்து போனவர்கள் பக்கத்து கூண்டில் படமெடுத்தபடி இருந்த இன்னொரு பாம்பை பார்த்து பதறி போயிருக்கிறார்கள்.
இங்க வலை இருக்குங்க.
அது பாட்டு இங்கிட்டு பொத்துக்கிட்டு ஏதாவது வந்துருச்சுன்னா
பிடித்துக்கலாம் தலைவர்.
இது குறித்து ராஜேந்திரனிடம் விசாரித்திருக்கிறார்கள். அப்போதுதான் ராஜேந்திரன் ஒரு பாம்பு பிரியர் என்று தெரிய வந்திருக்கிறது. ராஜேந்திரனுக்கு பாம்புகள் என்றால் அலாதி பிரியம். இதனால் தனது உடலில் பாம்பு வடிவத்தை பச்சை குத்தி இருக்கிறார். பாம்பை பார்த்தால் துளியும் பயப்படாத ராஜேந்திரன் படையப்பா போல கையாலேயே பிடித்து விடுவார். அப்படித்தான் சில நாட்களுக்கு முன்பு அவர் பிடித்த பாம்பை அவருக்கு மிகவும் பிடித்து விட்டதால் அதை கூண்டுக்குள் வைத்து கொஞ்சி குழாவி வளர்த்திருக்கிறார். அதே போல மீண்டும் ஒரு பாம்பை பிடித்து வந்து இரண்டையும் ஜோடியாக பராமரித்து வந்திருக்கிறார்.
தினமும் பாம்புகளுக்கு தேவையான உணவை கொடுத்து போஷாக்காக வளர்த்து வந்திருக்கிறார். அவரது தோட்டத்து வீட்டில் இந்த பாம்பு வளர்ப்பு நடந்து வந்ததால் வெளி உலகத்திற்கு இது பற்றி தெரியவில்லை. கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட பாம்புகள் எப்போதும் ஆக்ரோஷமாக சீறிய வண்ணமே இருந்திருக்கின்றன. இதை படம் பிடித்த செய்தியாளர்கள் ஊடகங்களில் ஒளிபரப்பிய நிலையில் அன்னாரின் உடுக்கையடி வீடியோவை ஓவர்டேக் செய்திருக்கிறது இந்த பாம்பு வளர்ப்பு செய்தி. இதை பார்த்த வனத்துறை அதிகாரிகள் ராஜேந்திரனின் வீட்டிற்கு சென்று 2 பாம்புகளையும் கைப்பற்றியதோடு அவரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். மீட்கப்பட்ட பாம்புகளை பத்திரமாக காட்டுப்பகுதியில் விடுவித்திருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.